SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை தவறை திருத்திக்கொள். கந்தர்வர்களில் ஒருவனான கிரௌஞ்சன் விநாயக பெருமானின் தீவிர பக்தன். அவன் தினமும் விநாயகரை வணங்கி விட்டு தான் தனது பணிகளை தொடங்குவான். ஒரு நாள் அவன் இமயமலை பகுதியில தெரிந்த இயற்கை அழகை ரசித்தபடி வான்வழியாக சென்று கொண்டிருந்தான். அப்பொழுது அழகிய பூந்தோட்டம் ஒண்ணுத்துல அதில் பூ பறித்து கொண்டிருந்த ஒரு அழகிய பெண்ணை அவன் கண்ணில் பார்த்தான். வானில் இருந்து கீழே இறங்கி வந்த அவன் அந்த பெண்ணின் அழகில் மயங்கினான். அந்த பெண்ணுடன் பேசி அவளை எப்படியாவது திருமணம் செய்து தன்னுடைய தேவலோகத்திற்கு அழைத்து சென்று விட வேண்டுமே அப்படின்னு எண்ணினான். பூப்பறித்து கொண்டிருந்த பெண்ணை நெருங்கி, பெண்ணே, தேவலோகத்தை சேர்ந்த கந்தர்வனான நான் வான்வழியாக சென்று கொண்டிருந்த போது உன்னோட அழகை கண்டு மயங்கி கிறங்கி கீழே இறங்கி வந்தேன். நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு அவன் சொன்னான். அந்த பெண் சொன்னா, கந்தர்வனே, நான் இங்குள்ள ஆசிரமத்துல இருக்கும் சௌபரி முனிவரின் மனைவி மனோரமை. என் மேல் நீ கொண்ட தவறான எண்ணத்தை மாற்றிக்கொண்டு இங்கிருந்து சென்று விடு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த பெண்ணின் அழகு கந்தர்வனை மதிமயங்கச் செய்தது. நீ ஒரு முனிவரை திருமணம் செய்து கொண்டு ஒரு பணிப்பெண்ணை போல் வாழ்ந்து துன்பப்பட்டு கொண்டிருக்கிறாய். என்னை திருமணம் செய்து கொண்டால் மிகவும் மகிழ்ச்சியாக வாழலாம் அப்படின்னு அவன் சொன்னான். இதை கேட்டு கோபமடைந்த அவள், நான் இன்னொருவரின் மனைவி என்று சொல்லியும் அதை கேட்காமல் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பது உனக்கு தவறாக தெரியவில்லையா அப்படின்னு அவங்க கேட்டாங்க. இதில் என்ன தவறு இருக்கிறது? முனிவருடன் இருப்பதை விட என்னை போன்ற கந்தர்வனுடன் இருப்பதில் இன்பம் அதிகம். இந்த முனிவரை கைவிட்டு என்னுடன் வந்தால் உன்னை தேவலோகம் அழைத்துச் செல்கிறேன். அங்கு நாம் இருவருமே மகிழ்ச்சியாக வாழலாம் என்று ஆசை வார்த்தைகளை கூறினா அந்த கந்தர்வன். முனிவரின் மனைவி சற்றும் தடுமாற்றம் இல்லாம பேசினான். கந்தர்வனே, முனிவரின் மனைவியாக நான் இன்பமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கேன். நீ என்கிட்ட தேவையில்லாம பேசி உன் நேரத்தை வீணடிக்காம இங்கிருந்து சென்று விடு. இல்லை என்றால் பெரும் துன்பம் அடைய நேரிடும் அப்படின்னு அவங்க எச்சரித்தாங்க. இதனால கோபமடைந்த கந்தர்வன் அவளை கவர்ந்து போய்விடுவது அப்படின்னு முடிவு செய்து மனோரமையை நெருங்கினான். அவன் எண்ணத்தை அறிந்த அவள் அவன்கிட்ட இருந்து தப்பித்து ஆசிரமத்தை நோக்கி ஓடினான். பின் தொடர்ந்து வந்த கந்தர்வன் ஆசிரமத்துக்குள் நுழைந்து மனோரமையை கையை பிடித்து நிறுத்தினான். அதை சிறிதும் எதிர்பாராத அவ, சுவாமி, என்னை காப்பாற்றுங்கள் அப்படின்னு சத்தம் போட்டா. மனைவியின் சத்தத்தை கேட்டு ஆசிரமத்திலிருந்து வெளியே வந்தார் சௌபரி முனிவர். நிலையை உடனடியாக புரிந்து கொண்ட முனிவர், கந்தர்வனே, என் மனைவியை விட்டு இங்கிருந்து போய்விடு, இல்லை என்றால் என் கோபத்திற்கு நீ ஆளாவாய் அப்படின்னு கூறினார். மோக மயக்கத்துல இருந்த கந்தர்வனுக்கு அவரது குரல் கூட காதில் விழவே இல்லை போலும்.
அவன் மனோரமையை கவர்ந்து செல்வதிலேயே மிகவும் குறியாகவே இருந்தான். கோபமடைந்த முனிவர், கந்தர்வனே, என் மனைவியை கவர்ந்து செல்ல நினைத்த நீ மண்ணில் தோண்டி வலையில் ஒழிந்து வாழும் எலியாக மாறி துன்பப்படுவாய் அப்படின்னு சாபமிட்டார். சாபத்தை கேட்டு சுயநினைவுக்கு திரும்பிய கந்தர்வன் தன்னுடைய செயலுக்காக வருந்தினான். முனிவரே, அடுத்தவரின் மனைவியை அடைய நினைத்த எனக்கு தாங்கள் கொடுத்த சாபம் சரியானதுதான். நான் நீங்கள் கொடுத்த சாபத்தை அப்படியே முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். இருப்பினும் எனது தவறை தாங்கள் மன்னித்தருள வேண்டும் அப்படின்னு கெஞ்சி அழுதான். இதை பார்த்த சௌபரி முனிவர் கொஞ்சம் மனமிறங்கி, கந்தர்வனே, தவறு செய்வது அனைவரின் இயல்பான இருக்கலாம். ஆனால் தேவலோகத்தை சேர்ந்த உனக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்திருக்கவே கூடாது. நீ தவறை உணர்ந்து நான் கொடுத்த சாபத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டிருப்பதால் பிற்காலத்தில் உனக்கு இந்த எலி உருவத்திலேயே மிகப்பெரிய சிறப்புகள் கிடைக்கும் அப்படின்னு அந்த சாபத்திற்கான மறுமோட்சத்தையும் அவர் சொல்லி அனுப்பினார். அந்த கந்தர்வன் தான் மூஷிகன் என்ற பெயர்ல விநாயகருக்கு வாகனமாகவும் மாறினார். அதோட கதையோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பின்வரும் பதிவுல நம்ம பார்க்கலாம். ஒருத்தன் தன்னுடைய தவறை திருத்திக் கொள்றதுக்கான முயற்சிகளுக்கு வந்துட்டான் அப்படின்னா அவனை மன்னிக்கிறது தான் நமக்கு சரியான பார்வையாக இருக்கும். அப்படி மன்னித்து அருள்பவன் இறைவனுக்கு சமமாகவே பார்க்கப்படுவான். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.